வணக்கம் என் தமிழ் உறவுகளே. கடலூர் மாவட்டம் புது வண்டிப்பாளையம் முருகன் கோவில் தெருவில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். திருமணத்தடை நீங்க, குழந்தை பாக்கியம் உண்டாக, கல்வியில் சிறந்து விளங்க இந்த ஆலயம் வந்து வழிபடலாம். கோவிலின் அமைப்பு எப்படி இருக்குது, கோவிலின் சிறப்புகள் என்ன, கோவில் திறந்திருக்கும் நேரம் என்ன, எந்த மாதிரியான திருவிழாக்கள் இங்கே நடக்குது, எல்லாத்தையுமே இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆலயத்தின் முகப்பு தோற்றம் இப்படி தான் இருக்கும் பார்க்கறதுக்கு. முந்நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவில். முருகப்பெருமானின் ஆயுதமான வேல் பிரதிஷ்டை செய்யப்பட்ட வேல் கோட்டம் என்ற தனி சன்னதியும் ஆலயத்துக்குள்ளே இருக்கு. கோவிலின் நுழைவாயில கடந்து உள்ளே வந்ததும் முதல்ல நம்ம பார்க்கறது கொடிமரம். இங்கே கொடிமரம் நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். கொடிமரம் தரிசனம் பண்ணிட்டு நம்ம கோவிலை சுற்றி வலம் வந்ததுக்கு அப்புறம் மூலவரை தரிசனம் பண்ணலாம். முருகப்பெருமானது சக்தி வேல் பிரதிஷ்டை செய்யப்பட்டு வேல் கோட்டம் என்ற தனி சன்னதியும் ஆலயத்துக்குள்ளே இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை, கிருத்திகை, பூச நட்சத்திர நாட்களில் வேலுக்கு சிறப்பு பூஜைகளும் நடக்குது. வேலை வேண்டி வழிபடுவோர் நீண்ட காலம் கடுமையான நோயிலிருந்து விடுபட, வாழ்க்கையில் அனைத்து செல்வங்களும் பெற இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க வேல் கோட்டம் தொடர்ந்து வழிபட்டால் அனைத்து நன்மைகளையும் அடையலாம். பங்குனி உத்திர திருவிழா பனிரெண்டு நாட்கள் வெகு விமர்சையா ஆலயத்தில் கொண்டாடப்படுது. ஐப்பசியில் ஆறு நாள் சூர சம்ஹார விழாவும் நடக்குது. அருள்மிகு தேவமயில் முருகனையும் வினை தீர்த்த விநாயகரையும் இங்கே நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆலயத்தை சுற்றி வலம் வந்துக்கிட்டே இந்த கோவிலின் தல வரலாறு என்னன்னு பார்க்கலாம். சமயக்குறவர் நால்வரில் ஒருவரான திருநாவுக்கரசரை சைவ சமயத்திலிருந்து வைணவ சமயத்திற்கு மாற சொல்லி தொல்லை செய்தனர். திருநாவுக்கரசரோ மாறாமல் உறுதியாக இருந்ததால் அவரை கல்லோடு சேர்த்து கட்டி வங்கக்கடலில் வீசி எறிந்தனர். இங்க முருகப்பெருமான் ஸ்ரீ வள்ளி தேவசேனையுடன் இருக்காரு. அருகிலேயே நடராஜரையும் நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். திருநாவுக்கரசர் கல்லை கட்டி கடலில் வீசியதும் நமச்சிவாயம் என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை ஜெபித்தார். உடனே கல் தெப்பமாக மாறியது.
திருப்பாதிரி புலியூரில் தென் திசை நோக்கி மிதந்து வந்த அந்த கல் கெடிலம் நதி வாயிலாக கரையேறினார். அவர் கரையேறிய இடத்தை கரையேறவிட்ட குப்பம் என்று இன்றும் அழைக்கின்றனர். அங்கு அப்பருக்காக புதிதாக ஆலயம் எழுப்பி இன்றும் வழிபட்டு வருகின்றனர். அந்த ஆலயத்தையும் நம்ம சேனல்ல பதிவிட்டிருக்கோம். இதுவரை பார்க்காதவங்க பாருங்க. கரையேறிய திருநாவுக்கரசருக்கு சிவபெருமான் பார்வதி தேவியுடன் ரிஷப வாகனத்திலும் முருகப்பெருமான் மயில் வாகனத்திலும் காட்சி கொடுத்தனர். அதன் அடிப்படையில தான் இங்க இந்த ஆலயம் எழுப்பப்பட்டது. இங்க நவகிரக சன்னதி இருக்கு. சுத்தி வந்து நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். நவகிரகங்களை தரிசனம் பண்ணதும் இப்ப நம்ம சிவபெருமான் சன்னதிக்கு போக போறோம். இங்க பலிபீடம், நந்தி தேவரையும் தரிசனம் பண்ணிட்டு நம்ம பக்கத்துல போயிட்டு பார்க்கலாம். சன்னதிக்கு வெளியே வலப்புறம் விநாயக பெருமானும் இடப்புறம் முருகப்பெருமானும் இருக்கின்றனர். அருகிலேயே மீனாட்சி அம்மன் இங்கு காட்சி தருகின்றார். இங்க நம்ம அம்பால தரிசனம் பண்ணிக்கலாம். சுந்தரேஸ்வரர் இங்கு காட்சி தருகின்றார். இங்க நம்ம சுவாமியை தரிசனம் பண்ணிக்கலாம். அப்பர் பெருமான் கரையேறிய காட்சியை ஆண்டுதோறும் சித்திரை மாதத்தில் கொண்டாடப்பட்டு வருது. அப்படி கொண்டாடும் பொழுது திருப்பாதிரி புலியூரில் உள்ள பாடலீஸ்வரரும் பெரியநாயகி அம்மனும் இங்கு எழுந்தருளி முருகப்பெருமானுக்கும் அப்பருக்கும் காட்சி தருவதாக ஐதீகமும் உள்ளது. இங்க தட்சிணாமூர்த்தியை நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். இந்த ஆலயத்தின் மூலவர் சிவசுப்பிரமணியர் வள்ளி தேவசேனையுடன் சமேதரராக காட்சி தருகின்றார். இவர் சிவனிடம் செண்டு என்ற ஆயுதம் பெற்று மேருமலையின் ஆணவத்தை அடக்கிய விழாவும் இந்த ஆலயத்தில் நடக்குது. ஆனி மாதத்தில் நடராஜருடன் மாணிக்கவாசகர் இரண்டர கலந்த விழாவும் இங்கு வெகு விமர்சையாக கொண்டாடப்படுது. இடும்பன், பழனி ஆண்டவர், ஆறுமுகசுவாமி, விநாயக முருகன், கஜலட்சுமி, சரஸ்வதி, பைரவர், சூரியன், சந்திரனும் ஆலயத்தில் அருள் பாலித்து வருகின்றனர். இத்தல மூலவர் சிவசுப்பிரமணியர் ஸ்ரீ வள்ளி தேவசேனையுடன் காட்சி தருகின்றார். கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் ஒரு மணி வரையும், மாலை நான்கு மணி முதல் எட்டு மணி வரையும் திறந்திருக்கும். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.